அவகோடா பழம் சாப்பிடணும்னா கொஞ்சம் கூடுதல் பணம் கொடுங்க என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். இறக்குமதி செய்யப்படும் பழங்கள் மீதான விற்பனை சேவை வரி எஸ்எஸ்டி வரம்பை விரிவுபடுத்துவதை நான் ஆதரிக்கிறேன். மேலும் இந்த நடவடிக்கை செல்வந்தர்களுக்கு வரி விதிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முடிவு அவகோடா போன்ற விலையுயர்ந்த பழங்களை உண்பவர்களை மட்டுமே பாதிக்கும். இப்போதுதான் இறக்குமதி செய்யப்படும் பழங்களுக்கான வரி குறித்து அறிவிப்புகள் வந்தது. அதற்குள் அதற்கு எதிராக பேசத் தொடங்கிவிட்டனர். நாம் லுமுட்டில் பல சிரமங்களுக்கு மத்தியில் பழம் பயிரிடுகிறோம். ஆனால் வாழைப்பழத்தை இறக்குமதி செய்கிறோம். இறக்குமதி செய்யப்பட்ட வாழைப்பழங்கள் எமாஸ் பழங்கள் அல்ல. ஆகையால் எந்த பழங்களுக்கு வரி என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் அதை படியுங்கள். இறக்குமதி செய்யப்படும் அவகோடா போன்ற பழங்களை யார் சாப்பிட விரும்பினாலும் அதை சாப்பிடுங்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் பணம் செலுத்துங்கள். நாங்கள் அவகோடா போன்ற பழங்களுக்கு வரி விதிக்கிறோம். பேரா லுமுட்டில் நடந்த மடானி ராயா நிகழ்ச்சியில் பேசிய போது அவர் இதனை கூறினார். இவ்வாண்டு உலக யோகா தினத்தை முன்னிட்டு அனைத்துலக யோகா தின கொண்டாட்டம் எதிர்வரும் ஜூன் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு தொடங்கி எட்டு முப்பது மணி வரையில் நெகிரி செம்பிலான் லிங்கி குண்டூரில் அமைந்துள்ள அறிவு திருக்கோவில் வேதாத்ரி அரங்கில் மலேசியா வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை அறக்கட்டளை ஏற்பாட்டில் நடைபெறுகிறது. மாணவர்களும் பொதுமக்களும் திரண்டு வாருங்கள், நன்மை பெறுங்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்து மற்றும் இந்திய யோகா அமைப்பும் ஆயுஷ் மினிஸ்ட்ரி பாரம்பரிய மருத்துவ அமைச்சகம் இணைந்து மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையோடு சேர்ந்து பதினோராவது உலக யோகா தினத்தை விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வானது வருகின்ற இருபதாம் திகதி ஜூன் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து சிராம்பான் அறிவு திருக்கோயிலில் நடைபெற உள்ளது.
ஐநூற்றி இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகள் மலேசியா முழுவதும் நாற்பதாயிரம் மாணவர்கள் இதில் பங்கெடுக்கிறாங்க. ஆன்லைனில் எழுநூறு மாணவர்கள் ஆசிரியர்கள் நம்மளோட அறிவு திருக்கோயில் சிரம்பானில் ஃபிசிக்கலாக பங்கெடுக்கிறாங்க. இது வந்து அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்டில் அங்கீகாரம் கொடுக்கப்படுது. அதே சமயத்தில் இதை இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பத்து கண்ட்ரி நம்ம கூட கொலபரேட் பண்ணுறாங்க.
யோகாசனம் என்பது நமது பாரம்பரிய கலைகளுள் ஒன்று. இதை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இந்த யோகாசன பயிற்சி மாணவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். ஏன்னா உடற்பயிற்சி செஞ்சா வெறும் உடலுக்கு மட்டும்தான் வலிமை கிடைக்கும். ஆனா யோகாசன பயிற்சி செய்யும் பொழுது உடல், மனம், உயிர் ஆகிய மூன்று கூறுகளும் வலிமை பெறும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.